ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் எடுத்துக்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருக்கும் இது ரொம்ப பிடிக்கும். இதை நம்ம கேப்ப மாவு வச்சு தான் செஞ்சுருக்கோம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு நான் இங்கே இந்த மாதிரி ஒரு கடாய் எடுத்திருக்கேன். இதில் 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா காஞ்சோன்னே 1 கப் அளவு துருவின தேங்காய் சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த நெய்யிலே நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும், இல்லைன்னா நம்மளுக்கு தீஞ்சு கரிஞ்சிரும். நல்லா இந்த நெய்யிலே வதக்கிக்கலாம். இப்போது நம்மளுக்கு நல்லா இந்த மாதிரி அதோட தண்ணி சத்து போய் ட்ரையாக இருக்கும். இதில் நம்ம சுவைக்கேற்ப நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியாக செய்கிறனால நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இது விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வெள்ளை சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் இனிப்புக்கேற்ப ஒரு 3 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். உங்களுடைய சுவைக்கேற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. இனிப்பு உங்களுக்கு நல்லா சேர்த்துக்க பிடிக்கும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி சேர்த்தாச்சு. நல்லா இந்த அளவுக்கு ட்ரையாக இருக்கும். இப்போ கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நம்மளோட ஸ்டஃபிங் தயாராயாச்சு. இப்போ இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் 1 கப் அளவு ராகி மாவு சேர்த்துக்கிறேன். கேப்ப மாவு. இதில் நல்லா கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் சூடாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணீர் சேர்த்து இந்த மாதிரி மாவு கலந்துக்கிறனால நம்மளுக்கு பச்சை வாசனை இருக்காது. அதோடையும் இது வந்து ராகியில் செஞ்ச மாதிரியே இருக்காது. இதோட சுவை நல்லா இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் மாவு பிசைஞ்சு பாருங்கள். அதாவது எல்லாருமே சூடான தண்ணி இல்லாமல் சாதாரண தண்ணி தான் சேர்ப்பாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்க தண்ணி சேர்த்தா நம்மளுக்கு நல்லாயிருக்கும் சுவை. அதோடையும் பச்சை வாசனையே இருக்காது. இது கேப்பனே யாருக்குமே தெரியாது, அந்தளவுக்கு இருக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த மாதிரி உருண்டைகளாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு உருண்டை வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நீங்கள் சின்ன சின்னமாக உருண்டைகள் செய்கிறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மாவு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு கவர் எடுத்துக்கிறேன். அதில் கொஞ்சமாக ஆயில், அதாவது எண்ணெய் தடவி இந்த மாதிரி நல்லா தட்டி விட்டுக்கிறேன்.
அப்போ தான் நம்மளுக்கு நல்லா ஒட்டாமல் கிடைக்கும். நல்லா எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தட்டி எடுத்துக்கோங்க. இப்போது தட்டி நடுவில் நம்மளோட ஸ்டஃபிங்கை வைக்க போகிறோம். நீங்கள் எந்த மாதிரி வேணாலும் ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் வறுத்த கடலை சேர்த்துக்கலாம், எள்ளு சேர்த்துக்கலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். நான் இன்றைக்கி தேங்காவை வச்சு தான் செஞ்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி நம்ம சென்டரில் வச்சுக்கலாம். நான் கொஞ்சம் பெரிய உருண்டைகளாக செய்கிறேன், அதனால் நல்லா இந்த அளவுக்கு தாராளமாக எடுத்திருக்கேன். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி எடுத்து விட்டு நடுவில் வச்சுக்கலாம். இப்போது இந்த மாதிரி நடுவில் வச்சுக்கிட்டாச்சு. எல்லா ஓரங்களையும் இந்த மாதிரி நடுவில் எடுத்து அழுத்தி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாம். டீ போடுற நேரத்தில் செஞ்சிடலாம். ரொம்ப சுவையான ஹெல்த்தியான இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் இதை எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது நீங்கள் இந்த மாதிரி ஓரங்கள் எடுத்து விடுங்க. நம்மளுக்கு ஷேப் வரலையேன்னு ஃபீல் பண்ண வேணாம். இந்த மாதிரி பண்ணி விட்டுட்டு அடுத்து கைகளால் உருட்டி விட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா பால் மாதிரி இருக்கும். நான் இந்த அளவுக்கு கொஞ்சம் பெரிய உருண்டைகளாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுகளில் வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி அளவுகளில் எடுத்துக்கோங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பார்க்க நல்லா சாக்லேட் உருண்டைகள் மாதிரி இருக்கும். பார்க்க மட்டும் இல்லை, சுவையும் அப்படி தான் இருக்கும். கொஞ்சம் கூட நம்மளுக்கு கேப்பை மாவில் செஞ்ச மாதிரி இருக்காது. இதை நம்ம ஏதோ சாக்லேட் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும். உள்ளுக்குள்ளே நல்லா சுவையாக இந்த மாதிரி ஹெல்த்தியாக கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போது இட்லி பாத்திரத்தில் நான் ஒவ்வொரு உருண்டைகளாக சேர்த்துக்கிறேன். இதை நம்ம இப்போ வேக வச்சு எடுத்துக்கலாம். எல்லா உருண்டைகளையும் சேர்த்தாச்சு. இப்போ அதை நம்ம மூடி போட்டு சரியாக ஒரு 10 நிமிஷம் அளவு வேக வச்சு எடுத்துக்கலாம். 10 நிமிஷங்கிறது ரொம்ப தாராளம். ஒரு சரியாக சொல்லணும்னா ஒரு 7லேருந்து 8 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துடும். நான் 10 நிமிஷம் வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்மளுக்கு சுவையான ராகி கொழுக்கட்டை தயாராயாச்சு. இதை நம்ம ராகி பால்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு நம்மளுக்கு வெந்துருச்சு பாருங்கள். இப்போது நல்லா சூடாகணுன்னு ஒரு பிளேட்க்கு மாற்றிட வேண்டியதான். சுவையான கேப்ப உருண்டை நம்மளுக்கு தயாராகிடுச்சு. நம்ம இதை உருண்டை களி மாதிரி செஞ்சு அந்த மாதிரி தான் குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பார்த்துருப்போம். இந்த மாதிரி இனிப்பு வகையை இது மாதிரி மெத்தடில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அருமையான சுவையில் இருக்கும். இப்போ நான் இதை கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு நம்மளுக்கு மேலே நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. உள்ளே நம்மளுக்கு நம்ம வச்சுருந்த ஸ்டஃபிங் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் மிட்டாய் மாதிரி இருக்கும் உள்ளே, வெளியில் நல்லா ஆரோக்கியமான கேப்ப மாவில் செஞ்சது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இது செய்ய ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது, சட்டுன்னு செஞ்சிடலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.